கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு கவனம் ஈர்த்த திருச்செந்தூர் பள்ளி மாணவியின் ஓவியம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. சிகிச்சையில் இருப்பவர்களில் பலர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து வருகின்றனர். இதனால் இறப்புகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து விழிப்புணர்வு எடுத்தும் வகையாக ஆறுமுகநேரி கமலாவதி பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவி படித்து வருகிறார். படிப்பில் மிகவும் கெட்டிக்காரியான சிறந்த மாணவியாக விளங்கிய ஜாஸ்மின் ஓவியம் வரைவதில் மிகச் சிறந்தவர். அதிலும் விழிப்புணர்வு ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்டவர். பள்ளியில் நடைபெறும் ஓவியப் போட்டிகளில் கலந்து கொண்டு நிறைய பரிசுகளும் வாங்கியுள்ளார். சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்தவர்களை செய்தி வாயிலாகவும் அவர்களின் குழந்தைகளும் உறவினர்களும் கதறி அழுவதைக் கண்டு மனம் குமுறல் கொண்ட மாணவி தனது தந்தையான அஜித்குமாரிடம் விவரம் கேட்டறிந்துள்ளார். அந்த நிகழ்வின் துயரத்தை இனிமேல் நடக்கக்கூடாது என்றும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என தந்தையிடம் கேட்டுள்ளார். அவரது தந்தை முதலமைச்சர் அவர்களுக்கு இதற்கு தீவிரமான தீர்வு எடுக்க அவரது கவனம் செல்ல வேண்டுமென சொல்லிவிட்டு அவர் வேலைக்கு சென்றுள்ளார். பின்பு மாணவி தன்னால் முடிந்த விழிப்புணர்வு மற்றும் கவலையை தெரிவிக்கும் வகையில் அதனை ஓவியமாக வரைந்து தனது கவலையையும் அடுத்து இவ்வாறு நடைபெறக்கூடாதென அரசு விழிப்புடன் இருந்திட வேண்டுமென அந்த ஓவியத்தை சமூக வலைதளங்களில் தந்தை மூலம் பதிவு செய்துள்ளார். அது தற்போது வைரலாக பரவி வருகிறது. அந்த ஓவியத்தை பார்த்தவர்கள் பள்ளி மாணவியின் சமூக பார்வையையும் மனிதநேயம் கண்டு மாணவியை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
என் பேர் ஜாஸ்மின். நான் வந்து 9th standard படிக்கிறேன். கமலாவதி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். அது இந்த ட்ராயிங் வரைகிறது எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து அன்றைக்கி லீவுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். அப்போது நியூஸ் பார்க்கும்போது அங்கே வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டதாகவும், அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு அக்கா வந்து அங்கே நியூஸ் பார்க்கும்போது அதில் அழுந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட அம்மா அப்பா இந்த கள்ளச்சாராயத்தால் தான் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அழுந்துட்டு இருந்தாங்க. அப்போது எதுக்கு கள்ளச்சாராயத்தால் இவங்க இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உடனே நான் எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா கள்ளச்சாராயம்னா என்னது, அதனால எதுக்கு அவங்களாம் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதுக்கு வந்து எங்கள் அப்பா சொன்னாங்க, கள்ளச்சாராயம்னா அரசுக்கு எதிராக யாருக்கும் தெரியாமல் அந்த விற்பனை செய்கிறது, அந்த சாராயத்தெல்லாம் காய்ப்பாங்க, அதான் கள்ளச்சாராயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் மெத்தனால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சேர்க்குறதாவும் எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க. அப்போது இதனால் அதை வந்து அதிகமாக சேர்க்கப்பட்டுச்சுன்னா உயிரிழப்பு வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இவங்கெல்லாம் செத்தாங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா சொன்னாங்க. அதனால தான் இந்த ட்ராயிங்கை வந்து வரையணும். ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி அதே மண்டையில் ஓடிட்டு இருக்கும், உடனே அதை ஒரு ட்ராயிங்காக வரையணுங்கிற ஒரு இது வரும். அப்போது இதை பார்த்தோன்னே எனக்கு இதையும் வரையணும்னு தோணுச்சு, உடனே வரைஞ்சேன். இந்த ட்ராயிங் வரைய ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் எடுத்துக்கிட்டேன். இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னா, அந்த அங்கே வந்து ஒரு இந்த அரசு எல்லாமே வேடிக்கை பார்க்குமா? இந்த கள்ளச்சாராயம் காய்க்கிறத பார்த்துட்டு சும்மாவே இருக்குமா? இல்லை காவல்துறை தான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்குமா? இந்த மாதிரி அந்த அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்தை கூட அந்த போஸ்டரில் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். அதில் அதே மாதிரி கள்ளச்சாராயம் காய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டையும் அதில் காட்டியிருப்பேன். இந்த டிராயிங் மூலியமாக என்ன சொல்கிறேன்னா, இந்த கள்ளச்சாராயம் எதையுமே குடிக்கக்கூடாது. கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, அந்த டாஸ்மாக் கடையில் வந்து மதுபானம்லாம் வாங்கி குடிக்கிறாங்க, அதுவுமே குடிக்கக்கூடாது. ஏன்னா அதுலேயுமே நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது, நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. என்ன மாதிரி இருக்கிற நிறைய குழந்தைங்க கூட கஷ்டப்படுறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து நான் இந்த இந்த கள்ளச்சாராயம்லாம் விற்கிறது அவங்களுக்கும் தெரியுது. அப்போது அது தெரிஞ்சு தான் இந்த மாதிரி நிறைய உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து 10 லட்சம் ரூபாய்க்கிட்ட கொடுக்குறாங்க. இன்றைக்கி மட்டுமே 63 பேர்கிட்ட இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்து போயிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அதனால அவங்க 10 லட்சம் மட்டும் கொடுத்தா போதாது. ஏன்னா அவங்க அதை கொடுக்குறனால போன உயிர் திருப்பி வரப்போகிறதும் இல்லை. அதனால் அவங்க அந்த கள்ளச்சாராயம் காய்ச்ச இடத்த வந்து அரசு வந்து கைப்பற்றிக்கணும். கைப்பற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த அந்த கள்ளச்சாராயம் காய்க்கிறவங்க யாரோ அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அது கொடுக்குறதுலையுமே தப்பு இல்லை. ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா மற்றவங்க யோசிப்பாங்க, இனிமே நம்ம அதை காய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதனால இதை மேபி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்துட்டு இருக்கலாம் என் வீடியோவை. அப்படிங்கிறப்போ அவங்க இதை பார்த்து என் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு இந்த கள்ளச்சாராயத்தை காய்க்கிறதை நிப்பாட்ட வைக்கணும். இந்த டிராயிங் பார்த்து நிறைய பேர் பாராட்டினாங்க. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுமே நிறைய பேர் பாராட்டினதாக நான் கேள்விப்பட்டேன். இது மாதிரியே நான் நிறைய வரையணும்னு ஆசைப்பட்றேன்.